நண்பர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு தாவரம் நிகழ்ச்சியில் இன்று CITRUS LEMON எலுமிச்சம்பழ மரத்தை பற்றி பார்க்க போகிறோம். இதோட வடமொழி பேர் நிபுன்னு சொல்லுவாங்க, நிபுக்க பேடுன்னு சொல்லுவாங்க. இந்த எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழம் மரம் மர மரம் எல்லா இடத்துலையும் நீங்கள் பார்க்குற மரம். எலுமிச்சம்பழம் அனைவரும் உபயோகப்படுத்துகிற பழங்களில் மிக இன்றியமையாத பழம். இந்த எலுமிச்சம்பழ மரத்தோட இலைகள், எலுமிச்சை பழம், பழச்சாறு, பழத்தோல் எல்லாத்துலேயும் மருத்துவ குணங்கள் அதிகமாக இருக்குது. அதை பற்றி ஒன்று ஒன்றா இப்போ பார்ப்போம். நண்பர்களே, நீங்கள் பார்க்குறது CITRUS LEMON எலுமிச்சம்பழத்தோட மரம். இந்த எலுமிச்சம்பழ இலைகளை ஒரு பத்து எலுமிச்சம்பழ இலைகளை எடுத்துக்கிட்டு அந்த இலைகளோட ஒரு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி காய்ச்சி வடிகட்டி அந்த தண்ணியை காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால தொண்டை கட்டை சரி பண்ணக்கூடியது. தொண்டை சம்பந்தமான அனைத்து நோய்களையும் இது சரி பண்ணக்கூடியது. த்ரோட் இன்ஃபெக்ஷன் இதனால் சரியாகும். தொண்டையில் ஏற்படுற எரிச்சல் சரியாகும், இருமல் சரியாகும், வாய்ப்புண்ணை சரி பண்ணக்கூடியது. அதே மாதிரி இது வந்து ஒரு பித்த சமனியாக செயல்படும். இதே தண்ணீரை தலையில் தடவி, தலையில் கொஞ்ச நேரம் தடவி ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலை பொடுகுகளை போகக்கூடியது. இதே நீரில் முகத்தை கழுவிட்டு வரனால கரும்புள்ளிகளை போக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதோட கொஞ்சம் எலுமிச்சம்பழத்தோட எலுமிச்சம்பழ மரத்தோட இலைகளை கொஞ்சம் போட்டு காய்ச்சி அந்த நீரில் வர்ற ஆவினால் ஆவி பிடிக்கிறனால சளி இருமலை சரி செய்யக்கூடியது, தலைநீர் கோர்வையை சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி சாறு எடுத்த பிறகு அந்த எலுமிச்சம்பழ தோலை தூக்கி போட்டுருவோம் நம்ம. அந்த எலுமிச்சம்பழ தோலை உள்புறமாக மடக்கி வெள்ளை பகுதி இருக்கும், அந்த வெண்மையான பகுதியால் பல்லுகளை நல்லா தேய்ச்சிட்டு பல் துலக்கிறனால நிறைய பேருக்கு பல்லில் மஞ்சள் கரை இருக்கும், அது போகவே போகாது. இந்த எலுமிச்சம்பழ தோலை உள்புறமாக மடக்கி பல்லில் அவ்வப்பொழுது தேய்ச்சிட்டு வரனால அந்த பல்லில் உள்ள மஞ்சள் கரை நீங்கி வெண்மையாகும். முருங்கை மரத்தோட இலை பார்த்துருப்பீங்க. முருங்கை மரத்தோட முருங்கை இலையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு சம அளவு எலுமிச்சம்பழத்தோட இலையை எடுத்து ரெண்டையும் அரைச்சி அதோட கொஞ்சம் உப்பு மிளகு சேர்த்து நல்லா அரைச்சி ஒரு ஒரு கரண்டி அளவு தினம் காலை மாலையும் சாப்பிட்டுட்டு வரனால ஈரல் நோய்களை சரி பண்ணக்கூடியது, பசியை தூண்டக்கூடியது, பித்த சமனியாகும் இது. நண்பர்களே, எலுமிச்சம்பழத்தோட தோல், அந்த தோலை நீரிட்டு காய்ச்சி அந்த நீரை குடிச்சிட்டு வரனால சாதாரண காய்ச்சல் சரியாகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பெரிய பாத்திரமாக எடுத்துக்கிட்டு அதில் எலுமிச்சம்பழ சாறு ஒரு இருபதுலேருந்து ஐம்பது எவ்வளோ உங்களுக்குனால தே எவ்வளோ தேவைப்படுதோ அந்த அளவுக்கு எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சு சாறு எடுத்து அந்த பாத்திரத்தில் எவ்வளோ தேவைப்படுதோ அதை எடுத்துக்கோங்க. அதில் அந்த எலுமிச்சம்பழ சாறில் மூழ்கிற அளவுக்கு சீரகத்தை போட்டுக்கோங்க. அந்த சீரகத்தை போட்டு ஒரு மூணு நாள் அதை ஊற வச்சுருங்க. மூணு நாள் ஊற வச்சோடனே அப்புறம் எடுத்து அந்த சாறுகளெல்லாம் வடிகட்டிட்டு அந்த சீரகத்தை மட்டும் வெயிலில் நல்லா காய வச்சு அதை எடுத்து வச்சுக்கோங்க. காய வச்ச சீரகத்தை நல்லா அரைச்சி பொடியாக்கி வச்சுக்கிட்டு தினமும் காலையில் ஒரு கரண்டி, சாயந்தரம் ஒரு கரண்டி அதை சாப்பிட்டுட்டு வரனால ஹை பிளட் ப்ரெஷர் சரியாகும். உயர் ரத்த அழுத்தத்தை இது வந்து குறைக்கக்கூடியது, செரிமானத்தை தூண்டக்கூடியது, குடல் புண்களை ஆற்றக்கூடியது, வயிற்றில் உள்ள வாயுகளெல்லாம் வெளியேற்றக்கூடியது, வயிறு உப்பு சத்தை இது சரி செய்யக்கூடியது. நண்பர்களே, ஒரு சிறு துண்டு இஞ்சி துண்டு எடுத்துக்கிட்டு அதோட அஞ்சா அஞ்சு ஆறு பல் பூண்டு சேர்த்து அதை நல்லா அரைச்சி அதை நீரிட்டு காய்ச்சி ஆற வைத்து இறக்கிய ப பிறகு எலுமிச்சம்பழ சாறு கலந்து குடித்து வர்றதுனால குடிச்சிட்டு வர்றதுனால கெட்ட கொழுப்புகள்லாம் கரைச்சி வெளியேற்றக்கூடியது, ஃபேட்டி லிவரை சரி பண்ணக்கூடியது, கல்லீரலில் சேர்ந்துள்ள கொழுப்புகளை கரைக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு இரண்டு கரண்டி எலுமிச்சம் சாரோட ஒரு கரண்டி தேன் சேர்த்து ஒரு கரண்டி ஆலிவ் ஆயில் சேர்த்து நல்லா கலந்து வறண்ட சருமம் உள்ள இடங்களில் அதை தொடர்ச்சியாக போட்டுட்டு வரனால வறண்ட சருமம் சரியாகும். தோள்களில் ஏற்படுற நிறமாற்றங்கள் ஏற்படும். அப்போ அந்த இடங்களில் போட்டுட்டு வரனாலையும் அந்த நிறமாற்றம் சரியாகும். நண்பர்களே, ஒரு எலுமிச்சம்பழத்தோட பிழிஞ்சு சாறு எடுத்து அதோட ஒரு கரண்டி ஆலிவ் ஆயில் சேர்த்து தினமும் குடிச்சிட்டு வரனால ஒவ்வாமையை சரி பண்ணக்கூடியது, அலர்ஜி அதனால் சரியாகும். நண்பர்களே, எலுமிச்சம் சாரோட எலுமிச்சை சாறு பிழிஞ்சு அதோட நீர் கலந்து காலை மாலைன்னு குடிச்சிட்டு வரனால சுவையின்மையை சரி செய்யக்கூடியது. அதே மாதிரி பச்சை பயிரோட மாவு பார்த்துருப்பீங்க. பச்சை பயிர் மாவோட ஒரு அரை கிலோ பச்சை பயிர் மாவு எடுத்துக்கிட்டிங்கன்னா கஸ்தூரி மஞ்சள் ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கிட்டு, கூழாங்கிழங்கு ஒரு நூறு கிராம் சேர்த்துக்கிட்டு, ஆவாரம் பூ ஒரு நூறு கிராம், ரோஜாவோட ரோஜா பூவோட இதழ்கள் ஒரு நூறு கிராம், வெட்டி வேர் ஒரு நூறு கிராம், பத்துலேருந்து பதினஞ்சு எலுமிச்சம்பழ தோல், அதை நல்லா காய வச்ச எலுமிச்சம்பழ தோல் சேர்த்து நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டு அதை ஒரு முகப்பூச்சாக பூசி, அது மட்டும் இல்லாமல் உடல் முழுசும் கூட பூசி அதை குளிச்சுட்டு வரனால உடல் பொலிவு பெறும், முகப்பருக்கள் சரியாகும். இது ஒரு ஆன்டி ஏஜினிங் எலி எலிமெண்ட் ஆகும். வயது முதிர்வை தடுக்கக்கூடியது, முகச்சுருக்கத்தை சரி பண்ணக்கூடியது, கருந்திட்டுகளை சரி பண்ணக்கூடியது, கரும்புள்ளிகள் வெண்புள்ளிகள் அனைத்து தோல் நோய்களையும் போக்கக்கூடியது. நண்பர்களே, நிறைய பேருக்கு அடிபட்ட காயங்கள் ஆறின பிறகு தழும்பு ஏற்பட்டிருக்கும். அதில் அந்த தழும்பு பார்க்குறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அந்த தழும்புகள் மறைகிறதுக்கு எலுமிச்சை சாரோட கொஞ்சம் பன்னீர் கலந்து தினசரி பஞ்சில் நனைத்து அதை அந்த தழும்புகள் உள்ள இடங்கள் தடவி வருவதால் தழும்புகள் வெகு சீக்கிரம் மறையும். நண்பர்களே, எலுமிச்சம் சாரோட மோர் கலந்து சருமங்களில் ஏற்படுற நிறமாற்றம், பிளாக் ஸ்பாட் அந்த இடங்கள்லாம் அதை தடவிட்டு வரனால வெகு சீக்கிரம் அது சரியாகும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட தயிர் கலந்து தலையில் தேய்ச்சி ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலை அரிப்பு சரியாகும், தலையில் ஏற்படுற பொடுகு சரியாகும். அது மட்டும் இல்லாமல் தலையில் சேர்கிற கெட்ட பாக்டீரியாக்கள்லாம் வெளியேறும், நல்ல பாக்டீரியாக்கள் உருவாகும். நண்பர்களே, எலுமிச்சம் சாரோட தேன் கலந்து அவ்வப்பொழுது குடித்து வருவதால் இரத்தத்தில் உள்ள அதிக யூரிக் ஆசிட் குறையும். நண்பர்களே, இஞ்சியை நல்லா அரைச்சி அதோட எலுமிச்சை சாறு கலந்து அதோட கொஞ்சம் தண்ணி கலந்து குடிச்சிட்டு வரனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். நண்பர்களே, ஒரு அரை மூடி எலுமிச்சை சாரோட நீர் சேர்த்து இனிப்பு சேர்த்து குடிச்சிட்டு வரனால ஃபேட்டி லிவர் சரியாகும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட சம அளவு இஞ்சி சாறு கலந்து அதோட கொஞ்சம் தேன் கலந்து காலையில் ஒரு தடவை சாயந்தரம் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால தொண்டைக்கட்டு சரியாகும், தொண்டை புண் சரியாகும், குரல் வளம் சரியாகும், குரல் வளம் நன்றாக இருக்கும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட தேன் கலந்து வெதுவெதுப்பான நீரில் காலையில் ஒரு தடவை குடிச்சிட்டு வரனால நெறிக்கட்டிகள் கரையும். அது மட்டும் இல்லாமல் ஒபிசிட்டி, உடல் பருமன் உள்ளவர்கள் இதை தொடர்ந்து தினமும் காலையில் குடிச்சிட்டு வரனால உடல் பருமன் குறையும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட கொஞ்சம் தேன் கொஞ்சம் தயிர் கலந்து நல்லா அந்த கலக்கி அந்த கலவையை முக கருமை உள்ள இடங்கள்லையும் கண்ணுக்கு கீழே கருவளையம் ஏற்படும் நிறைய பேருக்கு, அந்த இடங்களில் போட்டுட்டு வரனாலையும் கண் கருவளையங்கள் சரியாகும், முகத்தில் ஏற்படுற கருமை சரியாகும், முகச்சுருக்கம் சரியாகும்.
நண்பர்களே, கேரட் கேரட் சாரோட எலுமிச்சை சாறு கலந்து தேங்காய் எண்ணெயில் கொஞ்சம் விட்டு சிறு தீயில காய்ச்சி அந்த எண்ணெயை தலைக்கு கொஞ்சம் நேரம் தேய்ச்சி வச்சுருந்து ஒரு அரை மணி நேரம் கழித்து குளிச்சுட்டு வரனால தலைப்பொடுகு டேண்ட்ரஃப் சரியாகும். நண்பர்களே, பப்பாளி பழம் பப்பாளி பழம் நம்ம வந்து எப்பயுமே சாப்பிட்றது பழக்கம் உண்டு. அந்த பப்பாளி பழத்தை நல்லா பழுத்த பழம் எடுத்து அதை மசிச்சு அதோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு கொஞ்சம் தேன் கலந்து வாரத்தில் ரெண்டு தடவை முகத்தில் நல்லா தடவி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து அந்த முகங்களை கழுவிட்டு வரனால முகப்பருக்கள் வராது, முகப்பருக்கள் சரியாகும். முகப்பத்தில் முக முகத்தில் ஏற்படுற திட்டுக்கள் எல்லாம் சரியாகும். டெட் செல்ஸ் எல்லாம் வெளியேறும். முக சுருக்கம் சரியாகும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட நீர் கலந்து காலை மாலைன்னு தினசரி குடிச்சிட்டு வரனால நிறைய பேருக்கு யூரிக் ஆசிட் அதிகமாகிறனால மூட்டு வலி வந்து ஏற்பட்டு ரொம்ப தொந்தரவுக்கு ஆளாகுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில் எலுமிச்சை சாறு நீர் கலந்த அந்த கலவையை தினமும் காலை மாலை குடிச்சிட்டு வரனால உடலில் சேர்ற யூரிக் ஆசிட்டோட அளவு குறையும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட கொஞ்சம் மஞ்சள் கலந்து ஒரு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கிட்டு உடம்பு கை காலில் எங்கேயாச்சும் சுளுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அந்த சுளுக்கில் இதை தடவிட்டு வரனால சுளுக்கு ரொம்ப வேகமாக சரியாகும். நண்பர்களே, தைராய்டு மற்றும் கேண்டிடா அல்ஃபா காரணமாக நிறைய பேருக்கு நகம் உதிரும். நகம் உதிர்ற நகம் பலவீனமாகி ஆட்டம் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அந்த சமயங்களில் தேங்காய் எண்ணெயோட எலுமிச்சை சாறு கலந்து தொடர்ந்து அந்த நகத்தில் போட்டுட்டு வரனால சரியாகும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட கொஞ்சம் பச்சை பயிர் மாவு, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சி அந்த கலவையை கண் கருவளையங்களில் தொடர்ச்சி போ தொடர்ந்து போட்டுட்டு வரனால கண் கருவளையங்கள் சரியாகும். நண்பர்களே, தோல் நோய்களான ஹைப்பர் பிக்மெண்டேஷன், அப்புறம் தோள்கள்லாம் தடிப்பான நிலைகள் இருக்கும். நிறைய பேருக்கு தோல் தடிப்பான தடிமன் இருக்கும். அப்படிப்பட்ட நேரங்களில் எலுமிச்சை சாறை ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் தடவி வச்சுருந்துட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் வெள்ளரி வெள்ளரிக்காயோட சாறு எடுத்து அதை ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் தடவி வச்சுருந்துட்டு அப்புறம் அதை கழுவிட்டு வரனால இதே இதே மாதிரி தொடர்ச்சியாக தினமும் செஞ்சுட்டு வரனால தோல் தடிமன் சரியாகும், ஹைப்பர் பிக்மெண்டேஷன் சரியாகும். நண்பர்களே, நிறைய பேருக்கு நகம் வ வலிமை இல்லாமல் இருக்கும், நிறையா ஸ்ட்ராங் இல்லாமல் இருக்கும், ந நகம் ஆடும் நிறைய பேருக்கு. அப்படிப்பட்ட நிலை உள்ளவர்கள் எலுமிச்சம் சாரோட ஆலிவ் ஆயில் கலந்து இரவு படுக்கும்போது தினமும் நகத்தில் போட்டுட்டு வரனால நகம் நல்லா ஸ்ட்ராங் ஆகும். நண்பர்களே, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் நீர் இட்டு அரைக்கரண்டி சீரகம் இட்டு அதை காய்ச்சி வடிகட்டி வெது வெதுப்பாக இருக்கும் போதே கொஞ்சம் எலுமிச்சை சாறும் கலந்து அவ்வப்பொழுது குடிச்சிட்டு வரனால நிறைய பேருக்கு சாப்பிட்ட சாப்பாடு எதுக்கழிச்சு வந்துக்கிட்டே இருக்கும், மேலே வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி அந்த எதுக்கழிச்சலை சரி பண்ணக்கூடியது இந்த கலவை. நண்பர்களே, நிறைய பேருக்கு தோல் நோய்கள் வரும். அந்த தோல் நோய்களுக்கான மருந்து எடுத்துக்கிடுவாங்க. அது கொஞ்ச நாள் கழித்து அந்த தோல் நோய்கள் திருப்பி வர ஆரம்பிச்சிடும். அப்படிப்பட்ட நிலைகளில் நீங்கள் குளிக்கிற நீரில் அந்த எலுமிச்சம்பழ தோலையோ எலுமிச்சம் சாறையோ கலந்து கொஞ்ச நேரம் கழித்து அதை குளிச்சுட்டு வரனால அந்த தோல் நோய்கள் மறுபடியும் வராது. நண்பர்களே, எலுமிச்சம் சாரோட சந்தனத்தூள் கொஞ்சம் கலந்து கோடை காலங்களில் ஏற்படுற வேர்க்கூறில் போட்டுட்டு வரனால அந்த வேர்க்கூறுகள் சரியாகும். சொறி சிரங்குகள்லையும் இதே கலவை போட்டு வரனால ரொம்ப வேகமாக சரியாகும். நண்பர்களே, எலுமிச்சம் பழத்தை கட் பண்ணி அதில் கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சு நா வறட்சி இருக்கும் நிறைய பேருக்கு. நிறைய பேருக்கு நா நாக்கு வறண்ட வறண்டு போகும். அந்த நேரங்களில் ஒரு சிறு துண்டை வாயில் கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சிருக்கனால அந்த நா வறட்சி சரியாகும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட சம அளவு விளக்கெண்ணெய் கேஸ்டர் ஆயில் கலந்து கைகால் குடைச்சல் வர்ற இடங்களில் பூசிட்டு வரனால கைகால் குடைச்சல் சரியாகும். நண்பர்களே, எலுமிச்சை சாறு, பூண்டு சாறு, இஞ்சி சாறு இந்த மூன்றையும் கலந்து சுடுநீரோட பருகிட்டு வரனால உடலில் உள்ள கெட்ட கொழுப்புகள்லாம் கரைஞ்சி வெளியேறும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட தேன் கலந்து ஓரிரு வேளை பருவிட்டு வரனால நிறைய பேருக்கு வாய் கசப்பு இருக்கும், அது சரியாயிரும். குமட்டல் ஆகும், அது சரியாகும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு பித்த சமனியாகும். நண்பர்களே, எலுமிச்சை சாறு, புதினா சாறு, இஞ்சி சாறு இந்த மூணையும் சம அளவு எடுத்துக்கிட்டு தேன் கலந்து கொஞ்சம் வெல்லம் கலந்து கொஞ்சம் நீரோடு சேர்த்து அதை குடிச்சிட்டு வர்றனால பசி நல்லா எடுக்கும். வயிறு சம்பந்தப்பட்ட எல்லா நோய்களையும் சரி பண்ணக்கூடியது, ஏப்பம் வராமல் தடுக்கக்கூடியது, சாப்பிட்ட சாப்பாடு எது கழித்து மேலே வரும் அதையும் சரி பண்ணக்கூடியது. நண்பர்களே, எலுமிச்சம்பழத்தை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி அதை ரெண்டு ஸ்பூனு நல்லெண்ணெய் இட்டு சூடு செஞ்சு அதை ஒரு துணியில் கட்டி தலை நெற்றியில் வச்சு ஒத்தனம் கொடுத்துட்டு வர்றதுனால தலைவலியை சரி தலைவலியை குறைக்கக்கூடியது. நண்பர்களே, எலுமிச்சை சாரோட கடுக்காய் பொடி, மஞ்சள் தூள், மருதாணி இட்டு நல்லெண்ணெயில் இட்டு வதக்கி நகைத்துச்சு நகை நகைச்சுற்று நிறைய பேருக்கு வந்து அவதிப்படுவாங்க. நகை நகைச்சுற்று வந்து அந்த அந்த நிலையில் இந்த கலவையை நகைச்சுற்றுக்கு மேலே போட்டுட்டு வரனால நகைச்சுற்று சரியாகும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட புதினா சாறு கலந்து கொஞ்சம் வெல்லம் சேர்த்து கொஞ்சம் நீர் கலந்து அடிக்கடி குடிச்சிட்டு வரனால அகட்டு வாயு அகலும், வயிற்று புண்களை ஆற்றக்கூடியது, கைகால் வீக்கங்களை சரி பண்ணக்கூடியது, முடக்குவாதம் மூட்டுவாங்க மூட்டுவாதத்தை சரி பண்ணக்கூடியது. நண்பர்களே, ஒரு அஞ்சு ஆறு வெள்ளைப்பூண்டு வெள்ளைப்பூண்டை எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் எலுமிச்சை சாறு, கொஞ்சம் வேப்பெண்ணெய் கலந்து நல்லா மைய அரைச்சி அதை ஒரு பேஸ்ட் மாதிரி ஆக்கிக்கிட்டு அந்த பேஸ்ட்டை தலை ஸ்கால்ப்ஸ் மேலே போட்டுட்டு வரனால, தலை முடியோட கீழ்ப்பகுதியில் போட்டுட்டு வரனால, போட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் கழித்து குளிச்சுட்டு வரனால, வாரத்தில் இது மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை செஞ்சுட்டு வரனால தலையில் உள்ள பேன்களை எல்லாம் வெளியில் ஏறிடும். அதிகமான வெள்ளைப்பூடு யூஸ் பண்ணக்கூடாது. அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பற்கள் மட்டுமே உபயோகப்படுத்த வேண்டும். நண்பர்களே, எலுமிச்சை சாரோட சம அளவு இஞ்சி சாறு எடுத்துக்கிட்டு அதோட கொஞ்சம் தேன் கலந்து நீர் சேர்த்து அவ்வப்பொழுது பருகி வரனால உள் உறுப்புகளை பலப்படுத்தக்கூடியது, சுவாச பாதையை சீர் செய்யக்கூடியது, அது மட்டும் இல்லாமல் மலக்குடல் செயல்பாட்டை அதிகரிக்கக்கூடியது. நண்பர்களே, ஒரு இரண்டு கரண்டி எலுமிச்சை சாறு, ஒரு ஒரு கரண்டி வெள்ளரி சாறு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கலந்து அதை குடிச்சிட்டு வரனால உடல் குளிர்ச்சி அடையும், டீஹைட்ரேஷன் சரியாகும். நண்பர்களே, எலுமிச்சையில் உள்ள அதிக நன்மைகளை இரண்டாம் பாகத்தில்